வணக்கம் தோழர்களே, இயற்கை விவசாயி G.S.சீனுவாசன், கள்ளக்குறிச்சி மாவட்டம் நிறமதி கிராமத்திலிருந்து பேசுகிறேன். ரத்தசாலி நெல் ரத்தசாலி நெல்லை வந்து அரைக்கிறதுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது மொதல் ஜலிக்கிறாங்க. கல், கூளம், குப்பை ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்க்குறதுக்கு ஜலிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஜலிச்சு அழகாக நல்லா தெளிவாக வந்துக்கிட்டு இருக்கு. கைக்குத்தல் அரிசி பெல்ட் மூலயமா அரிசி உடச்சிக்கிட்டு இருக்கு. அரிசி எப்படி வருது பாருங்க. ரத்தசாலி அரிசி வருது. இதில் கலப்பு இருக்கிறதால வெள்ளை வெள்ளையாக இருக்குது. இழுப்பு குசம்பா, கருப்பு கவுனி அப்படி கலப்பு இருக்கிறதால அப்படி இருக்குது. ரத்தசாலி அரிசி அருமையாக வெளியில் வந்துக்கிட்டு இருக்கு. அங்கே தவிடு வெளியில் போயிட்டு இருக்கு. இதில் தவிடு போயிட்டு இருக்கு. இது கருந்தவிடு. பாருங்க.
நெய் அதுலேயே பிரிக்க தான் முடியும்.
ஆ, இன்னும் இதில் தான் பிரிக்க முடியும். இதில் அரிசி மட்டும் பிரிக்கலாம்.
அரிசி நெல் பிரிச்சுட்டு நெல் கல் இதில் தான் கல் இதில் தான் பிரிக்கணும்.
ஆ, அரிசி நெல். ஆ, சரி சரி. வணக்கம் தோழர்களே, ரத்தசாலி பொங்கல் தயார். ரத்தசாலியில் பொங்கல் தயாராகிடுச்சு. சுவையாகவும் இருக்குது. சட்னியோட சட்னி பொங்கல் தயார். உண்பதற்கு அருமையாக இருக்கும். நன்றி. ரத்தசாலி பொங்கல் களின்னு சொல்லலாம், பொங்கல்னு சொல்லலாம். அருமையாக இருக்குது. நன்றி.